கொழும்பு மாநகர சபையின் முதலாவது அமர்வுக்கான நாள் அறிவிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கு தனித்துவமான அடையாள அட்டைகள் புதிய நடைமுறை அறிமுகம். பிலியந்தலையில் பாரிய தீப்பரவல். யாழில் மாம்பழத்தை 460,000 ரூபாய்க்கு ஏலமெடுத்த பிரான்சுவாசி. கொழும்பு மாநகர சபையின் முதலாவது அமர்வு ஜூன் 16ஆம் திகதி நடைபெறும் என்று அறிவித்து அதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவிப்பு மேல் மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கிகா கல்காரி ஜெயசுந்தரவால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு மாநகர சபையின் கன்னி அமர்வு ஜூன் 16ஆம் திகதி காலை 9:30 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. நகர சபை மண்டபத்தில் நடைபெறும் கூட்டத்தில் முதல் அலுவலாக புதிய மாநகர சபை மேயர் மற்றும் பிரதி மாநகர சபை மேயர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபையில் எந்த கட்சியும் முழுமையான பெரும்பான்மையை பெறாத நிலையில் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டும் மாநகர சபை மேயரை தேர்ந்தெடுப்பதற்கு பிற அரசியல் குழுக்களின் ஆதரவை பெற்றுள்ளதாக அறிவித்துள்ளனர். இதற்கிடையில் மேல்மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பில் மேலும் 20 உள்ளூராட்சி நிறுவனங்களின் கன்னி அமர்வுகள் ஜூன் மாதத்தில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளன. பாடசாலை கட்டமைப்புக்குள் சேரும் ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு தனித்துவமான தரவுக்கோப்பு தயாரிக்கப்படும் எனவும் ஒரு தனித்துவமான அடையாள அட்டை அறிமுகப்படுத்தப்படும் எனவும் உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. 2026ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள கல்வி மாற்றத்தின் கீழ் கல்வித்துறை, கல்விசாரா ஊழியர்கள், சிறுவர்கள் மற்றும் பாடசாலை உட்பட கல்வித்துறையில் உள்ள அனைத்து தகவல்களையும் உள்ளடக்கிய ஒரு தேசிய கல்வி தரவு முகாமைத்துவ அமைப்பு உருவாக்கப்பட உள்ளது. இது தொடர்பாக உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது முடிவு செய்யப்பட்டது. தேசிய பிறப்பு சான்றிதழ்கள், தேர்வு முடிவுகள், திறன்கள் உள்ளிட்ட பிள்ளைகளின் அனைத்து தரவுகளையும் இந்த அமைப்பில் சேர்க்க இங்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட உள்ள கல்வி மாற்றத்துக்கு ஏற்ப பாடசாலைகளில் மாணவர்களை சேர்ப்பது, ஆசிரியர் மற்றும் அதிபர் வெற்றிடங்களை அடையாளம் காண்பது, நியமனங்கள், பதவி உயர்வுகள், இடமாற்றங்கள் செய்தல், தொடர்ச்சியான மதிப்பீட்டு முறையை செயல்படுத்தல் மற்றும் பாடசாலை பௌதிக வளங்களை மேம்படுத்தல் போன்ற செயல்முறைகளை இந்த தரவு அமைப்பு எளிதாக்கும் என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பிலியந்தலை போகந்தர பகுதியில் தீ விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. கொழும்பு பிலியந்தலை வீதியில் போகந்தர பகுதியில் அமைந்துள்ள பலகை வர்த்தக நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. தீயை அணைக்க 4 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தெஹிவலை கல்கிசை நகர சபையின் தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. தீயை அணைக்க கொழும்பு தீயணைப்பு பிரிவின் உதவியை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை தாமரை வீதியில் அமைந்துள்ள வண்ணை கோட்டையம்பதி ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் மாம்பழம் 460,000 ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆலயத்தில் திருவிழா நடைபெற்று வருகின்ற நிலையில் 8ஆம் திருவிழாவான மாம்பழ திருவிழா நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. மாம்பழ திருவிழா நிறைவடைந்த பின்னராக மாம்பழம் ஆலய நிர்வாக சபையினரால் ஏலம் விடப்பட்டிருந்தது. இதன்போது பிரான்ஸ் நாட்டில் இருந்து வந்திருந்த நபர் 460,000 ரூபாவுக்கு இந்த மாம்பழத்தை ஏலத்தில் பெற்றுக்கொண்டார். மேலும் குறித்த ஆலயத்தின் தேர் திருவிழா எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமையும் மறுநாள் திங்கட்கிழமை தீர்த்த திருவிழாவும் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் கமத்தொழில் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. உள்நாட்டு தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மில்கோ நிறுவனம் மற்றும் தேசிய பண்ணை விலங்கு அபிவிருத்தி சபை ஆகியவற்றை வினைத்திறன் மற்றும் செயல்திறன் உள்ள வர்த்தகங்களாக உருவாக்குவது குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது. செலவினங்களை குறைத்து தற்போதுள்ள வளங்களை அதிகபட்சமாக பயன்படுத்துவதன் மூலம் சந்தையை மையமாக கொண்ட வினைத்திறன் மற்றும் செயல்திறன் வாய்ந்த வர்த்தகமாக உள்நாட்டு பால் தொழிற்துறையை முன்னெடுத்துச் செல்ல வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இங்கு வலியுறுத்தினார். கடந்த வருடத்தை விட இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் மில்கோ நிறுவனத்தின் உற்பத்தி திறனில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக மில்கோ அதிகாரிகள் இதன்போது சுட்டிக்காட்டினார். கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார, கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் மேலதிக செயலாளர் வைத்தியர் பாலிகா பெர்னாண்டோ, மில்கோ நிறுவனத்தின் தலைவர் GVH Gotabaya, தேசிய பண்ணை விலங்கு அபிவிருத்தி சபையின் தலைவர் வைத்தியர் PCS Perera மற்றும் கமத்தொழில் அமைச்சின் கீழுள்ள நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். தென்கொரிய ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற லீ ஜே மியோங் ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். சியோவில் உள்ள தேசிய சபையில் அவர் பதவியேற்றதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்கொரியாவில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய லீ ஜே மிஜோங் வெற்றி பெற்றார். சர்ச்சைக்குரிய தென்கொரிய ஜனாதிபதி பதவி நீக்கம் செய்யப்பட்ட பின்னர் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலேயே அவர் வெற்றி பெற்றுள்ளார். லீ ஜே மியோங் 49.31% வாக்குகளை பெற்றுள்ளார். அவருடன் போட்டியிட்ட கிம் ஒன் ஷூ 41.30% வாக்குகளை பெற்றிருந்தார். IPL 2025ஆம் ஆண்டு சீசனின் சாம்பியன் பட்டத்தை RCB அணி கைப்பற்றி சாதனை படைத்துள்ளது. இதன் மூலம் 18 ஆண்டுகளில் RCB அணி முதல் முறையாக IPL கோப்பையை வென்று ரசிகர்களின் ஆசையை நிறைவேற்றியுள்ளது.
அகமதாபாத்தில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணியும் RCB அணியும் பல பரீட்சை நடாத்தியது. இதில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணியின் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் முதலில் பந்து வீச்சை தெரிவு செய்தார். இதனை அடுத்து களமிறங்கிய RCB அணியின் பில் சால்ட் அதிரடியாக விளையாடி 2 பவுண்டரி ஒரு சிக்ஸர் என 9 பந்துகளில் 16 ரன்கள் சேர்த்தார். மறுபுறம் விராட் கோலி தனக்கென உரிய நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ரன்களை சேர்த்தார். மாயங்க் அகர்வால் 18 பந்துகளில் 24 ரன்களும், கேப்டன் ரஜத் பட்டிதார் 2 சிக்ஸர் ஒரு பவுண்டரினை என 16 பந்துகளில் 26 ரன்களும் எடுத்திருந்தனர். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட லிவிங்ஸ்டோன் 15 பந்துகளில் 25 ரன்கள் எடுக்க விராட் கோலி 35 பந்துகளில் 43 ரன்கள் சேர்த்தார். இதில் 3 பவுண்டரி அடக்கம். இந்த சூழலில் நடுவரிசையில் விளையாடிய ஜிதேஷ் சர்மா 2 பவுண்டரி 2 சிக்ஸர் என 10 பந்துகளில் 24 ரன்கள் எடுத்தார். ரொமேரியோ செபர்ட் 9 பந்துகளில் 17 ரன்கள் எடுக்க RCB அணி 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட் இழப்புக்கு 190 ரன்கள் எடுத்தது. பஞ்சாப் அணியின் பந்துவீச்சு தரப்பில் ஆர்ஷ்தீப் சிங், ஜெமிசன் ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகள் வீழ்த்தினர். 191 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் களமிறங்கியது. தொடக்க வீரராக விளையாடிய பிரியான்ஸ் ஆர்யா 4 பவுண்டரிகள் எடுத்த நிலையில் பில் சால்டின் அபார கேட்சால் 24 ரன்களில் ஆட்டமிழந்தார். மறுபுறம் பிராம் சிம்ரன் சிங் 22 பந்துகளில் 26 ரன்கள் எடுத்த நிலையில் ஆட்டமிழந்தார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ரேயாஸ் ஒரு ரன்னில் ஆட்டமிழக்க பஞ்சாப் அணிக்கு அது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. இதேபோன்று ஜோஸ் இங்கிலீஷில் 4 சிக்சர்களை பறக்கவிட்டு பஞ்சாப் அணியை கரை சேர்ப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரும் 23 பந்துகளில் 39 ரன்கள் எடுத்த நிலையில் பெவிலியன் திரும்பினார். இறுதியில் முதல் பந்தில் சிக்சர் அடித்த ஸ்டோனிஸ் இரண்டாவது பந்தில் கேட்ச் ஆனார். நெகல் வதேரா 18 ரன்களிலும் அஸ்மத்துல்லா ஒரு ரன்னிலும் ஆட்டமிழக்க பஞ்சாப் அணி தோல்வியை தழுவியது. இதன் மூலம் RCB அணி முதல் முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றது. சிறப்பாக பந்து வீசிய குர்னல் பாண்டியன் 4 ஓவர்கள் வீசி 17 ரன்கள் விட்டுக் கொடுத்து 2 விக்கெட் வீழ்த்தியமை குறிப்பிடத்தக்கது.